ஆரம்பிக்கலாமா? ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கான டாபிக் இடதுகை பழக்கம் உடையவர்களை பற்றி, அவங்களுக்கு எதெல்லாம் பண்ணினா கரெக்டு, எதெல்லாம் தப்பு அப்படிங்கிறத பற்றியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நான் பிறந்ததுலேருந்தே, எனக்கு நினைவு தெரிந்ததுலேருந்தே நான் இடது கையால் எழுதுகிற பழக்கம் உடையவள் தான். அதனாலேயே எனக்கு நிறைய சாதகங்கள், நிறைய பாதகங்கள். சாதகங்களை முதல்ல பார்த்துடலாம். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே எழுத்து மணிமணியாக முத்து முத்தாக இருக்கும். படமெல்லாம் ஒருத்தர் பார்த்தா பார்த்த வண்ணமே அப்படி அழகாக வரைவேன். நான் சொல்கிறது நான் 1ஆம் கிளாஸ் எல்லாம் இருக்கும் பொழுதே. அதுக்கப்புறமா கோலங்கள்லாம் சொல்லி கொடுக்காமையே வந்தது, அழகழகாக போட வந்தது. இந்த குரோஷா போடுறது, ஒயர் கூட போடுறது, இந்த மாதிரியான ஆர்ட் சம்மந்தமான விஷயங்கள் கண் பார்த்தது கை செய்யும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் பாட்டி மாதிரியே நானும் இருந்தேன். இதெல்லாம் ஜோராக இருக்கு இல்லையா? இப்போ அடுத்த செட்டுக்கு வரேன். நான் என்னோடய இடது கையால் தான் சாப்பிடுவேன், என்னோடய இடது கையால் தான் எழுதுவேன். இது ரெண்டும் இடது கை தான். இப்போ இது என்னாச்சு, ஆற்றுல பெரியவாளுக்கு அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, இடது கையால் எது பண்ணினாலும் விளங்காமல் போயிடும், இங்கே வா அறம், இங்கே வா அம்மாட்ட வா, அதனால் இடது கையால் பண்ணக்கூடாது குழந்தைகள், எப்படியாவது குழந்தையா இருக்கும்போதே மாற்றிடணும் இந்த கெட்ட பழக்கத்தை. ஐயோ எப்படியோ ஒரு கெட்ட பழக்கத்தோடு நம்ம குழந்தைய எப்படியாவது வளர்க்குறதாவது அப்படிங்கிறது ஒரு பெரிய திகில். திகில்னு தான் சொல்லணும், கரெக்டான வார்த்தை திகில் எங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் இருந்தது. இதனாலேயே என்னாச்சு, பள்ளிக்கூடத்தில் கொண்டு விடும்போது சமத்தா இருப்பா டீச்சர், நல்ல பொண்ணு தான், ஒரே கெட்ட பழக்கம், இந்த நொட்டாங்கையாலேயே தான் எல்லா வேலையும் பண்ணுறா, சாப்பிட்றா, எழுதுறா, நீங்கள் தயவு செஞ்சு தெய்வமாக இருந்து அதை ஒன்று மட்டும் மாற்றி கொடுத்துடணும்னு எங்கள் அம்மா என் கையை பிடிச்சி என் கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுத்துட்டு ஸ்கூல் ரீஓப்பனிங் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே 10வது படிக்கிற வரைக்கும் வந்து சொன்னான், எப்படியாவது இந்த இடதுகையை மாற்றுங்கோ அப்படின்னு. இப்போ இதில் இந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் என்ன எடுத்து, வருஷா வருஷம் ஒரு அம்மா வந்து இவ்வளோ கெஞ்சறாளே, ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே கெஞ்சறா, இது மாற்றி தொலைய மாட்டேங்கிறது அப்படின்ட்டு எங்கள் அம்மா மேலே இருந்த கரிசனத்தினால ஒரு டீச்சர், 3ஆம் கிளாஸ் டீச்சர், ரோசின்னு பேர், அவங்க என்ன பண்ணாங்கன்னா, டேபிளில் உட்காந்துருப்பாங்க, அந்த பிரேக்கில் டீ வரும், நாங்கள்லாம் ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு போவோம், ஏதான ஆற்றுலேருந்து பிஸ்கட்டோ ஏதோ எடுத்துன்னு போவோம். அவங்களுக்கு இங்கே வா அரம் வா, கண்டதை கடிக்காத, உங்ககிட்ட பேசுகிறேன் வா, உங்ககிட்ட தானே பேசணும், நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன், நான் அவங்ககிட்ட தான் பேசுகிறேன், ஓகே. ஸோ கண்டதை எடுத்து ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுப்பா, இழந்த பழம் ஏதோ ஒன்று எடுத்துன்னு போவோம், அதை சாப்பிட்டுன்னு இருப்போம். எங்கள் டீச்சர் டீயை குடிச்சிடுவோம். ஐயோ குடிச்சிட்டாலே குடிச்சிட்டாலேன்னு பகீர் பகீருங்க. எனக்கு இப்போ எத்தனை வயசு ஞாபகம் இருக்கு பாருங்க. 3ஆம் கிளாஸில் நடந்தது. மெதுவாக குடிக்கக்கூடாதோ, டீ லேட்டாக வந்தால் நல்லா இருக்குமேன்னு எல்லா சாமியும் வேண்டிக்கிறது இதெல்லாம் பண்ணுவேன் நான். அப்போது டீ குடிச்சு முடிச்சோன்னே, ஏ மீனாட்சி இங்கே வாடி அப்படிம்பாங்க. பதச்சி பதச்சின்னு போகணும். அங்கே போயிட்டு டேபிள்லேருந்து அந்த பென்சில் ஸ்கேலு, அப்போல்லாம் உட்டன் ஸ்கேல் தான், ஸ்கேலு அதுக்கப்புறம் அந்த எரேசர்லாம் அப்போல்லாம் நாங்கள் ரப்பர்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் அப்படியே டேபிள்லேருந்து கீழே போட்டு டப்பா பேசிகிட்டே இருக்கும்போது, இந்த ஹோம்ஒர்க்லாம் எழுதுனியாடி, இது பண்ணியா, நேற்று என்ன படிச்ச அப்படிலாம் கேட்டுட்டு அப்படியே டப்புன்னு கீழே தள்ளி விட்டுருவா. இதை ரொட்டீனாகவே தள்ளுவா. அப்படி எட்ரி எட்ரி அப்படிம்பா. எட்ரி எட்ரின்னா நம்ம இடது கையால, இங்கே பாரு ஆரம்பிங்க வா, எட்ரி எட்ரின்னா நம்ம இடது கையால டப்புன்னு எடுத்துட்டா இந்த மணிக்கட்டில் அடி, இந்த இடத்துல அடி விடும். எத்தனை தடவை சொல்கிறது அந்த கை வரக்கூடாதுன்னு, எத்தனை தடவை சொல்கிறது உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை நடக்கும். இப்போ எங்கள் அம்மாவாக இருந்தால் கூட போமான்ட்டு போயிடலாம், டீச்சர்கிட்ட போமான்னு சொல்ல முடியுமா? அதுவும் அந்த காலத்தில் அழுதுண்டே நிற்பேன். ஒரு நாளை போல் அழுதுருக்கேன் ஸ்கூல் டேஸில். அந்த ஒரு டீச்சர்ட்டுன்னு இல்லை, நிறையா டீச்சர்ட்டு. ஆனால் அந்த வருஷம் முடியும் போது ரிப்போர்ட் கார்டு கொடுக்கும்போது நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், உங்கள் பொண்ணு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி தான் ஃபோர்த்துக்கு என்னை போட்டா. அது வேற விஷயம். ஆனால் ஒரு விதத்தில் எனக்கு சாப்பாடு மாத்திரம் இடது கையிலேருந்து வலது கைக்கு மாற்றிட்டா பழக்கத்தை. எழுதுறதும் வலது கையிலேருந்து இடது கைக்கு 5வதுலேருந்து 6வது வரத்துக்குள்ளே மாறிடுத்து. இந்த அடி வாங்கின அடி வாங்கின திட்டுக்கு மாறிடுத்து. சரி, இது ரெண்டும் மாறிடுத்து, சூப்பர் ஃபண்டாஸ்டிக்ங்கிறல, அதான் கிடையாது. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன். சாப்பாடு வந்து இடது கையிலேருந்து வலது கைக்கு மாறினப்போ நாக்கு சுவை மறந்து போயிடுது. இது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம். நான் எல்லா டீச்சர்ஸ்க்கும் முதல் நாள் வந்து நான் என்னோட ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்கிறது என் ஸ்டோரி தான். ஒரு டீச்சர் ஒரு குழந்தைய இடது கையிலேருந்து வலது கைக்கு மாற்றினா என்னென்னலாம் அது கொடுமைக்கு ஆளாகும் அப்படிங்கிறதுக்கு என்ன தான் உதாரணமாக சொல்வேன். எங்கள் அம்மா டெய்லி, நான் வந்து 1வது படிக்கும் போதுலேருந்து 12வது படிக்கிற வரைக்கும் எங்கள் ஆற்றுல எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்னு என்ன தெரியுமா? சாதம், களத்துக்கு பருப்பு, ஒரு ஸ்பூன் நெய், தொட்டுக்க சாம்பார், இல்லைன்னா வெண்டைக்காய் கறி, இல்லைன்னா கத்திரிக்காய் கறி, இல்லைன்னா வத்த குழம்பு. 12வது வரைக்கும் இதுதான் ஸ்டேபிள் பிரேக்ஃபாஸ்ட். ஆனால் பிடிச்சி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த கை எப்போ மாறித்தோ எனக்கு வந்து எங்கள் ஆற்றுல அந்த காலம்பரை போடுற பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி, மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துன்னு வர தயிர் சாதம், முக்கால்வாசி தயிர் சாதம் தான் இருக்கும். தயிர் சாதமும் சரி, டின்னரும் சரி, எனக்கு மண்ணு மாதிரி இருந்தது. நான் அடி வாங்கியிருக்கேன் அந்த வார்த்தை சொல்லி. இன்னைக்கு ஏன் சாப்பாடு மண்ணு மாதிரி இருக்குது, நான் ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னா அது கேட்கலாமா? நமக்கு தான் தெரியாதே. மண்ணு மாதிரி இருக்குன்னு அம்மா கோவம் வந்துடும். கஷ்டப்பட்டு குழந்தைகளுக்குன்னு சமைச்சிருக்கேன் பாருங்க உங்கள் பொண்ணு எப்படி சொல்கிறான்னு அப்படின்னு. என்னடி எங்கள் அம்மா நன்னா பண்ணியிருக்காளாடி அப்படின்பா. அப்புறம் எங்கள் அம்மா சாம்பிளுக்கு அத்தங்காத்துக்கு அத்தையாத்துக்கெல்லாம் கொடுப்பா, மண்ணு மாதிரி இருக்குன்னு நித்யா சொல்லிட்டா பாருங்கோ அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன பண்ணாலும் எங்கள் அத்தங்காத்துல ஒரு ஜீரா ரசம் சுட்டாப்பழம் வைப்பா. அப்போல்லாம் அந்த ஒன்று மட்டும்தான் நாக்குக்கு ருச்சி தெரியும். அது ஏன்னு தெரியாது, அதில் என்ன மேஜிக் இருக்குன்னு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. ஒரு ஜீரா ரசம், ஒரு சுட்டாப்பழம், அதை தவிர என்னோட சைல்ட்ஹுட்டில் நான் சுவையறிஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. அப்படியே சாப்பிடணுமேன்னு என்னை துன்புறுத்திண்டு சாப்பிட்டதுனாலேயே எப்பவுமே அனிமிக்கு, எப்பவுமே அண்டர்வெயிட்டு. ஓகே, இது எனக்கு இருந்த மேஜர் ப்ராப்ளம். ஏன்னா 6வதுல பரதநாட்டியத்தில் கொண்டு போய் சேர்த்தா.
பரதநாட்டியத்தில் சேர்த்ததில் நான் அதுக்கான அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜுக்கு திருப்பி வரேன். ஹேண்ட் ரைட்டிங் கை மாற்றினா இல்லையா, இடது கையால் எழுதுறதுலேருந்து வலது கையால் எழுதினது, கையெழுத்தினுடைய அழகு அப்படியும் இருந்தது, அசிங்கமாக போகல. ஆனால் ஒரு 3/4 மணி நேரத்தில் இந்த கையால் எழுதுறத 1.5 மணி நேரத்தில் இந்த கையால் எழுதினேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் 10th maths, science, Tamil, இன்னும் ஏதோ ஒரு சப்ஜெக்ட், மொத்தம் 5 சப்ஜெக்ட் தான். 5ல் 4 சப்ஜெக்டில் பேப்பர் டயத்துக்கு 2.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்க முடியல என்னால். நான் படிச்சுட்டேன் அப்போல்லாம். இப்போல்லாம் மாதிரி model exam model exam model exam ரிப்பீட்டடாக கிடையாது. ஒன்றும் ஒரு தடவை வைப்பாளா இருக்கும், கொஷின் பேப்பர்மா டெஸ்ட் பண்ணுவா, சில பேர் எந்திருந்து நிற்க வச்சு சொல்ல சொல்லுவா, அதோட முடிஞ்சு போயிடும். எனக்கு 10th answer பேப்பர்னு ஒரே ஒரு கொஷின், ரெண்டே ரெண்டு கொஷின் இருக்கு, எழுதி முடிக்க முடியலன்னு நான் கெஞ்சிலாம் கேட்டிருக்கேன். அவள் எங்கே டைம் கொடுப்பா, அப்படிலாம் ஆயிருக்கு. 12வது படிக்கிற வரைக்குமே 1 or 2 சப்ஜெக்ட்ஸில் ஃபெயில் ஆகுறதுங்கிறது எனக்கு ரொம்ப காமன். ஃபார் 2 ரீசன்ஸ். ஒன்று, என்னால் எழுத முடியாது சரியா. இன்னொன்று, எனக்கு இருந்த மேஜர் ட்ராபேக் அகாடமிக்ஸில் என்ன இருந்ததுனாக்கா, இந்த கை மாற்றினதில் கிளாஸில் என்ன நடத்தினாலும் பவுன்ஸ் ஆகும். பவுன்ஸ் ஆகும்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, பாடம் டீச்சர் அஞ்சமா டீச்சர் நடத்திட்டு இருப்பா, என்னோட ஃபேவரட் டீச்சர். எனக்கு டீச்சர் எல்லாரையும் பிடிக்கும், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னையும் பிடிக்கும், அதையும் சொல்லிக்கிறேன், ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட். ஆனால் பேசுறது கேட்கும், காதில் விழும், உள்ளே இறங்காது. அப்படின்னு நான் என்ன அர்த்தம்னு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சவா வேற ஏதாவது லாங்குவேஜ் வச்சுக்கோங்க மனசில். 2 ஜப்பான்காரன் பேசிகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க உங்க முன்னாடி, பேசுறது என்னன்னு தெரியறது, காதில் விழறது என்னன்னு புரியாது ஒன்றும். எங்கள் டீச்சர்லாம் பாடம் நடத்துறது எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்படித்தான் இருந்தது. எனக்கு என்னன்னு புரியாது. எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவாள்லாம் என்னை கூப்பிட்டு கேட்டிருக்கா, ஏண்டி மீனாட்சி எல்லாத்துலேயும் நல்லா தானே இருக்க, நீ ஏண்டி படிப்பில் மட்டும் இப்படி ரொம்ப மோசமாக இருக்க அப்படின்னு. எனக்கே தெரியலடி. ஆமாம், என்னத்தையோ பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பொண்ணு தானேன்னு சொல்லி யாரும் எவந்தாலையாவது கட்ட போகிறாங்க, வந்தால் என்ன படிப்பு வராட்டா என்னடி, இப்படி தான் போனேன் நான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம். ஒரு ஆம்பிஷன்ஸ்னு பெருசாக இல்லை. அப்போது 6வது படிக்கும் பொழுது ஒரு சின்ன மாற்றம் நடந்தது வாழ்க்கையில். அதுக்கப்புறமும் படிப்பு சுமாராக தான் இருந்தது, ஒரேடியாக பிக்கப் ஆகலை, ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. எப்படின்னு சொல்கிறேன், எனக்கு நடனம் நன்னா வருதுன்னு கவனித்து எங்கள் அம்மா வந்து ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் வந்து தாய்க்கு கெட்ட எண்ணம் கிடையாது இல்லையா, என்னை துன்புறுத்தணுங்கிற கெட்ட எண்ணம் எங்கள் அம்மா கிடையாது இல்லையா, நல்ல எண்ணத்தினுடைய தானே அவள் வந்து என்னை கை மாற்றணும்னு நினச்சிருக்கா. விஷயம் தப்பாக இருந்தாலும் எண்ணம் நல்ல எண்ணமாச்சே கடவுள். அதனால பரதநாட்டியம்ங்கிற ரூட்டில் அதை கொண்டு போய் நான் பரதநாட்டியம் கிளாஸில் சேர்ந்தேன். அப்போ வந்து இப்போல்லாம் நிறைய டீச்சர்ஸ் 6 மாசத்துல அரங்கேற்றமே பண்ணுறா பாருங்க, அதெல்லாம் அந்த பஜனையே கிடையாது அந்த காலத்தில். குத்தாலம் செல்வம் சார்னு ரொம்ப பெரிய நாட்டிய பரம்பரையை சேர்ந்தவர் அவர். இப்போ இல்லைம்மா, போன மார்ச் இறந்து போயிட்டார் எங்கள் குரு. அப்போ இருந்த குரு. அவர் வந்து டெய்லி கும்பகோணம் வந்து வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ கிளாஸு, கும்பகோணம் வந்து கிளாஸ் எடுப்பார். அந்த கிளாஸ்க்கு நாங்கள்லாம் போவோம் பரதநாட்டியம் ஆடுறதுக்கு. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் வெறும் அடவு மட்டுமே தான் எடுத்தார். அலாரிப்பு புஷ்பாஞ்சலிக்கே போகல. அதில் என்ன ஆச்சுன்னா, இந்த அடவுகள்லாம் எந்த அளவுக்கு நம்மளை தேத்தி தின்னா அதுவே ஒரு பிரெயின் ஜிம். இந்த காலத்தில் பிரெயின் ஜிம்னு போகிறா பாருங்க, அப்படி ஒரு பிரெயின் ஜிம்மாக மாறி நம்மளுக்கு left brain, left hemisphere right ஹெமிஸ்பியரை நன்னாவே பேலன்ஸ் பண்ணிக்க வச்சுது. அப்போது எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, திருப்பியும் லோயர் கிளாஸஸ்லேருந்து இருக்கிற சப்ஜெக்ட்ஸை திருப்பி ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிவிட்டு 7th 8th இருக்கிற போர்ஷன்ஸ் படிச்சிருந்தா இன்னும் நன்னா ரொம்ப நன்னா தேறி வந்திருப்பேன். அது நான் என் ஸ்கூலில் நான் பிரின்சிபல் ஆனதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் டீச்சர்ஸை வச்சு கொடுத்துருக்கேன் குழந்தைகளுக்கு. பட் ஆனால் அப்போ எனக்கு அதை நான் ட்ரைனிங் கொடுத்துக்கணும்னு தெரியாது. 7வது படிக்கும்பொழுது ஹிந்தி பிரச்சார சபா மூலயமா பிராத்மிக் மத்தியமா ராஷ்டிர பாஷா கிளாஸஸ் எல்லாம் பண்ணேன். எங்கள் ஆத்துல எல்லாருக்குமே ஆச்சரியம். ரொம்ப நன்னா ஹிந்தி பிக்கப் பண்ணிட்டேன், ரொம்ப நன்னா ஹிந்தி படித்தேன், ரொம்ப டாப் கிளாஸில் வந்தேன். எல்லா எக்ஸாமும் 9th படிக்கும்போதே முடிச்சிட்டேன். எனக்கு ஒரு எக்ஸாம் ஃபியரோ, டயத்துக்குள்ளே எக்ஸாம் எழுத முடியலங்கிற பிரச்சனையோ, படிக்க முடியல படித்தா புரியலங்கிற அனுராதாங்கிற மேடம் தான் எடுத்தா, ஒரு வக்கீலவா. அப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் மாயவரத்தில் ஒரு வருஷம் ஃபைனல் இயர் படித்தேன் பாட்டியாத்தில் இருக்கும்போது, அவள் சாந்தா மேடம்ங்கிற வாழ்கிட்ட. எங்கேயுமே எனக்கு எந்த பிரச்சனையுமே வரலை. அப்போ தான் புரிஞ்சுது, என்னதான் நம்ம லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் ஹெமிஸ்பியரில் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணியிருந்தாலுமே சின்ன வயசில் இந்த அடவுகள்ங்கிற ஒரு விஷயத்த, முத்ராசுங்கிற ஒரு விஷயத்த பரதநாட்டியம் மூலமாக கற்றுக்கிறதுனாலேயே பிரெயின் தன்னைத்தானே ஆல்டர் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயம் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அது எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பெரிய பிளெஸ்ஸிங்னு வச்சுக்கோங்க. சரி, இப்படி பரதநாட்டியம் கத்துண்டாச்சு. இப்போ படிப்பும் ஓரளவுக்கு ஆயிடுத்து, ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ஸ் பிக்கப் ஆயிடுத்து. ஏன்னாக்கா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி இது மூணும் எனக்கு வந்துடுத்து. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேலே தான் பெரிய பிரச்சனையே. ஏன்னா அங்கே பேசிக் வீக்காக இருக்குது. 5வது 6வது சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வீக்காக இருக்கிறதுனால அதுக்கு மேலே பில்ட் பண்ண முடியல. மனப்பாடம் மனப்பாடம் பண்ணி எழுதுகிற மாதிரியான சப்ஜெக்டாக தான் இருந்தது அதெல்லாம் அந்த காலத்தில். அதை திருப்பியும் ரிப்பேர் ஒர்க் பண்ணி சரி பண்ணிக்கிறதுக்கு டுக் அ லாங்கர் டைம். எனக்கு நிறைய சப்போர்ட் சிஸ்டம் இருந்தது. எங்கள் அத்தங்காவோட சன்ஸ் எல்லாம், அவள் அண்ணாலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணா. அதுக்கப்புறம் டியூஷன்ஸ்லாம் அழைச்சின்னு போனா. எங்கள் அம்மா நிறைய பெரிய சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்தா, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி என்னோட சைல்ட்ஹுட்டில் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இல்லைன்னா நான் ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆயிருப்பேன். இந்த சின்ன வயசில் நடந்த பிரச்சனைகளுக்கு. நான் ஏன் அந்த ரோசி டீச்சரை மாத்திரம், ஏன்னா நம்ம எப்பவுமே டீச்சரை பற்றி தப்பாக பேசக்கூடாது, நான் ஒரு டீச்சராக இருந்து. ஆனால் இந்த ரோசி டீச்சரை பற்றி நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, என்னால் அந்த வலியை வாழ்க்கை பூரா மறக்க முடியல. சின்ன வயசுக்கு போய் உன்னோட பேட்டர்னை கண்டுபிடி கண்டுபிடின்னு சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண வைப்பா பாருங்க. என்னை எங்கே போனாலும் அங்கே தான் நிற்கும். இங்கே அடி வாங்கினது தான்.
இங்கே அடி வாங்கின ஸ்கேலால் அந்த அடி அதில் தான் போய் நிற்கும் பிரெயின். அந்த அளவுக்கு அந்த இடது கையை தூக்குனாலே அடி விழும் அப்படிங்கிறது பிரெயினில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. எனக்கு இது ரொம்ப காலம் தெரியாது, நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, அது அடி ஆழத்தில் அடி செமையாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது. சில இடங்களில் இந்த கான்ஃபரன்ஸில் அங்கே இங்கெல்லாம் உட்காந்துருக்கும்போது சைடில் இருக்கிறவ வாட்டர் பாட்டில் இந்த பக்கம் மிஸ் பண்ணிவிடுவா, இல்லை கோடா மிஸ் பண்ணிவிடுவா, பேக்லேருந்து ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி குனிஞ்சு எடுத்து தானே கொடுப்போம். என்ன அப்படி இல்லாமல் இப்படி குனிஞ்சு இப்படி எடுத்து கொடுப்பேன். எனக்கு அதுக்கப்புறம் பிரேக்கில் அவ கேட்பா, உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் ஏதாவது ஃப்ராக்சரா ப்ராப்ளமா அப்படின்னு. எனக்கு அந்த கேள்வி புரிஞ்சதே இல்லை. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவை பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன், நான் லெஃப்டை ஏதாவது கீழே விழுந்தா எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா சின்ன வயசு மெமரி அந்த ஆழத்தில் அந்த டீச்சர்னால பதிஞ்சிருக்கு அப்படின்னு. ஒரு டீச்சர் ஆக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம். பெற்றோர்கள் இடது கை பழக்கம் நிறைய இடங்கள்ல இடது கை பழக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறபோது இந்த வீடியோவை காமிச்சு இந்த கதையை சொல்லி இது எந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிய வைங்கோ. ஏன்னா இடது கையா வலது கையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, வாழ்க்கையில் சீராக இருக்காங்களா சீராக இல்லையாங்கிறது தான் முக்கியம். டோட்டல் வயரிங் மாறி போயிடுத்துனாக்கா படிப்பு ஏறலைன்னு நீங்கள் திட்டி பிரயோஜனமே இல்லை. எப்படி ஏறும்? அங்கே ஒரே பிளாங்காக இருக்கும். பிரெயினை எல்லாம் அப்படியே புழிஞ்சு முறுக்கி இப்படி போட்டு வச்சாக்கா அது எப்படி நார்மலாக பிஹேவ் பண்ணும், நார்மலாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி எடுத்துக்கும்? நீங்கள் சொன்னதையே 40 தடவை திருப்பி சொன்னால் கூட அது பண்ணாது. ஏன்னா அதை திருப்பி நார்மல் வயரிங்க்கு கொண்டு வரணுமே, எப்படி கொண்டு வருது? இந்த மாதிரியான நேச்சுரல் ஆஸ்பெக்ட்ஸில் ப்ரெஷர் போடாமல் இருக்கிறது மூலமாக தான் கொண்டு வர முடியும். இது சொல்கிறீங்களே, அப்போ குழந்தையிலேருந்து பொய் சொல்கிறானே என் பொண்ணு பையன், அப்போ அதையும் திருத்தக்கூடாதான்னா அதெல்லாம் நான் சொல்லலை. எது நேச்சுரல், எது குழந்தையிலேருந்தே பொய் சொல்கிறதுன்னா அது யாரையாவது பார்த்து சொல்லுமா இருக்கும். குழந்தையிலேருந்தே இடது கை பழக்கம் இருக்குன்னா அதுக்கு தானே வந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நான் இன்னமும் வாழ்க்கையில் ரொம்ப மிஸ் பண்ணுறது என்னென்னா, ரொம்ப பாட்டி சொல்லுவா அப்போல்லாம், யாரையாவது பார்த்தா பார்த்த வண்ணமே வரைவேணாம். எனக்கு அது எப்படிங்கிறது அந்த அந்த ஸ்ட்ரோக்ஸ் கூட இப்போ ஞாபகம் இல்லை, எப்படின்னு தெரியல. இடது கையால் வரைஞ்சிருக்கேன் அந்த காலத்தில். இப்போ இந்த மாற்றங்கள்னால நான் ஏதோ மாறிட்டேன் நன்னா இருக்கேங்கிற மாதிரி இல்லை. எனக்குள்ள கடவுள் கொடுத்த அந்த இயற்கையான ஒரு டேலண்ட்டு, ஒரு ஸ்கில்லு எங்கே போச்சுன்னு தெரியல அப்போ. அப்படி நம்ம 4 பேருக்காக அப்படின்னு நம்ம குழந்தையோட இடது கையையோ வலது கையையோ சும்மா இஷ்டத்துக்கு மாற்றுறதுங்கிறது it's a crime. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எகென்ஸ்டாக பண்ணுற க்ரைம். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நமஸ்காரம்.